Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன் வாழ்க்கை துணை உன்னிடத்தில் மறைத்து வைத்திருப்பதை புட்டு வைக்க வந்தேன். என் மீது உனக்கு கோபங்கள் இருந்தாலும் சரி, என் மீது உனக்கு வருத்தங்கள் இருந்தாலும் சரி, இன்று உண்மையை உடைத்து நான் கூறத்தான் போகிறேன். வாழ்க்கையில் போராட்டங்கள் இருக்கிறது என்று சோர்ந்து கொண்டு சென்றால் அடுத்து வரும் பிரச்சனை கூட உன்னால் தாங்க முடியாமல் உன் வாழ்வை இழக்கச் செய்வாய். மனதில் எப்பொழுதும் தைரியம் இருக்க வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பி யாரையும் உன் வாழ்க்கை என்று நம்பி விடாதே. ஏனென்றால் இங்கு எவரும் நிரந்தரம் இல்லாதவர்கள். யாரையும் நம்பி இருந்தால் அது நிரந்தரம் இல்லாமல் போனால் உன் வாழ்க்கையை நீ விட்டு விடுவாயா? நீ உலகமாக நினைத்தவர்கள் எல்லாம் தன் உலகத்தில் நிம்மதியாக வாழ்வார்கள். உன் உலகத்தை தான் நீ இழப்பாய். அதை தெரிந்து கொள். யாருக்காகவும் உன் சந்தோஷத்தை விட்டு கொடுக்காதே. எந்த காரியம் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அந்த காரியத்தை எவருக்காகவும் விட்டு கொடுக்காதே. முதலில் உன் சந்தோஷத்தை நீ பார், உன்னுடைய வாழ்க்கையை நீ பார். உன்னை நீ விரும்ப கற்றுக்கொள். அப்பொழுதுதான் பிறர் உன்னை விரும்புவார்கள் என்பதை கவனத்தில் வைத்துக்கொள். வாழ்க்கை என்பது ஒரு வட்டம்தான். அந்த வட்டத்திற்குள் வாழ வேண்டும் என்பதுதான் கட்டாயம். அதற்காக உன் சந்தோஷத்தை மற்றவர்களுக்காக இழந்து விடாதே. அப்பொழுது உன் வாழ்க்கை உனக்கானதாக இருக்காது. நேர்மையாக இரு. யாருடைய வாழ்க்கையும் பறிக்க நினைக்காதே. யாருக்கும் உன் வாழ்க்கையை தானமாக கொடுத்து விடாதே. இதையெல்லாம் நீ சரியாக இருந்து விட்டாலே உன் வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கும். நம்பிக்கைதான் நம்பிக்கை துரோகம் கிடைக்கும். அந்த நம்பிக்கை வைக்காமல் இருந்தால் நம்பிக்கை துரோகம் கிடைக்காது. யதார்த்தத்தை முதலில் புரிந்து கொள். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை செழிக்கும். திருந்தாத ஜென்மங்களை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கை இழந்து கொண்டிருக்காதே. எந்த ஜென்மத்திலும் திருந்தாத இவர்களை எண்ணி உன் வாழ்க்கையை இழந்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு எது சரியோ அதை தேர்ந்தெடு. உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராததை விட்டுவிட்டு அடுத்த வேலையை பார். இதையே நினைத்து கொண்டிருக்கும் உன் சந்தோஷத்தை இழந்து விடாதே. உனக்காக யாரும் இங்கே தன் சந்தோஷத்தை இழக்க தயாராக இல்லை. யாருக்காகவும் நீ எதையும் இழக்க தயாராக இருக்காதே. உனக்காக எதையும் இழக்க தயாராக இருக்கும் நபர்களையும் விட்டுவிடாதே. அப்படிப்பட்டவர்களையும் கண்டுகொள். ஏனென்றால் இப்படிப்பட்டவர்கள் கிடைப்பது அரிது. உன்னையே உலகமாக நினைத்து உன்னையே உயிராக நினைக்கும் நபர்களும் உன் அருகில்தானே இருக்கிறார்கள். அவர்களை கண்டுகொள், உன் வாழ்க்கை செழிக்கும். நல்லவர்களை தேடிக்கொள், உன் வாழ்க்கை அழகானதாக மாறும். இல்லாதவர்களை எண்ணி வெளியே வருத்தப்படுவதை விட்டுவிட்டு இருப்பவர்களை வைத்து சந்தோஷமான வாழ்க்கையை தொடங்கு. இழந்து விடாதே. பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை தொடங்கு. நான் உன்னோடு இருக்கின்றேன், என்றும் உனக்காக இருக்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.